Praise the Lord. சாதனையாளர்கள் பலரின் ஆரம்ப காலங்கள் மிகவும் சாதாரணமானது. ஏழை விறகு வெட்டியின் மகனான ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதி ஆனார். ஆங்கில அகராதியின் ஆசிரியரான டாக்டர் சாமுவேல் ஜான்சன் ஒரு ஏழை புத்தக வியாபாரியின் மகன் ஆவார். படகு தொழிலாளியின் மகன்தான் பார்ப்போற்றும் தாமஸ் ஆல்வா எடிசன். ஒரு மெழுகுவர்த்தி வியாபாரியின் மகன்தான் உலகம் போற்றும் ஒப்பற்ற விஞ்ஞானி பெஞ்சமின் பிராங்க்லின். ஷேக்ஸ்பியரின் தந்தையார் ஒரு குதிரை லாயத்தின் மேற்பார்வையாளராக குறைந்த ஊதியத்தில் பணிபுரிந்தவர். ஆனால் ஷேக்ஸ்பியரின் எழுத்துக்கள் குறையா புகழ் பெற்றவை. கண்ணிருந்தும் வேதாகமத்தை படிக்காதோர் பலர் உள்ளனர். தன் 3வது வயதில் விளையாடும் பொழுது கைவிரல் கண்ணில் குத்தி கண் பார்வை இழந்த லூயிஸ் பிரெய்லி தான் கைவிரல்களினால் தடவி பார்த்து படிக்கும் குருடர்களின் கண்ணை திறந்தவர். ஆம், பிரெய்லி முறை என்னும் அவ்வடிவை கண்டுபிடித்தவர் ஒரு கண்ணிழந்த லூயிஸ் பிரெய்லி. இங்கிலாந்து நாட்டில் ஈகிள் ஃபீல்ட் என்ற கிராமத்தில் ஏழை நெசவாளிக்கு மகனாக பிறந்த ஜான் டால்டன் என்பவர் தன் அறிவாற்றலினால் தன் 12ஆம் வயதிலேயே ஒரு பள்ளிக்கு தலைமை ஆசிரியர் ஆனார். எனக்கு அருமையானவர்களே, எளிமையும் சிறுமையுமான நிலையில் இருக்கிறீர்களா? அகாஸ்வேரு ராஜாவின் அரமனை வாயிலில் உட்கார்ந்திருந்தவன் மொர்தெகாய். ராஜாவின் மேல் கை போட பார்த்த பிக்தான், தேரேஸ் என்பவர்களை குறித்து மொர்தெகாய் ராஜாவுக்கு அறிவித்த செய்தி நடபடி புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருந்தது. ஒரு நாள் ராத்திரி ராஜாவுக்கு தூக்கம் வராததால் நடபடி புஸ்தகம் வாசிக்கப்பட்ட போது இதற்காக மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா என கேட்டான். ஒன்றும் செய்யப்படவில்லை என்றன. அந்நேரத்திலே மொர்தெகாயை தூக்கு மரத்திலே தூக்கி போடுவதை குறித்து ராஜாவிடம் பேச வந்த ஆமானிடம், ராஜா கனம் பண்ண விரும்பும் மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என கேட்டார் அகாஸ்வேரு ராஜா. அப்பொழுது ஆமான் ராஜாவிடம், ராஜா உடுத்தும் ராஜ வஸ்திரமும் சிரசிலே தரிக்கும் ராஜமுடியும் தரிக்க வேண்டும். பின் அவனை குதிரையில் ஏற்றி நகர வீதியில் உலா வரும்படி செய்து ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என கூறப்பட வேண்டும் என்றான். ராஜா ஆமானிடம், நீ சொன்னபடி யூதனாகிய மொர்தெகாய்க்கு ஒன்றும் குறைவில்லாமல் செய் என்றான். பிரியமானவர்களே, சத்ருவாகிய ஆமானை கொண்டே ஆண்டவர் மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் வரப்பண்ணினார். மிகவும் தள்ளப்பட்ட எளிய நிலையில் இருக்கிறீர்களா? எளியவன் என்றைக்கும் கர்த்தரால் மறக்கப்படுவதில்லை. கர்த்தரின் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்தால் சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.